அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அமீருல் முஃமினீன் செய்யிதுனா உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு. அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் நான் உறங்கிக் கொண்டிருந்த போது கனவில் ஒரு பால் கோப்பை என்னிடம் கொண்டு வரப்பட்டது. நான் அதில் இருந்த பாலை அருந்தினேன். பின்னர் அதன் மீதியை ஹத்தாபின் புதல்வர் உமருக்கு கொடுத்தேன் என்று கூறினார்கள். மக்கள், அல்லாஹுடைய தூதரே, அந்த பாலுக்கு என்ன விளக்கம் கூறுகிறீர்கள் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவு என்று பதில் சொன்னார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 7032 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதரோடு நெருங்கிய தோழமை கொண்ட இடத்தில் உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். இவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய இரண்டாவது ஹலீஃபாவாகவும் ஏற்றம் பெற்றார்கள். இஸ்லாமிய ஆட்சியை மிக உச்சத்தில் கொண்டு சென்ற அளவுக்கு இவர்கள் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்கள். அநீதியை எதிர்த்து போராடுவதிலே முதன்மையாகவும், இவர்களுடைய ஆட்சியின் போது இஸ்லாமியர்கள் எந்த அளவிற்கு நிம்மதியோடு வாழ்ந்தார்கள், நேர்மையோடு வாழ்ந்தார்கள், படைத்த இரட்சகனை பயந்து வாழ்ந்தார்கள் என்பதற்கு எண்ணற்ற வழிமுறைகளை இவர்கள் வகுத்து கொடுத்தார்கள். இவர்களுடைய பெயரோடு அல் ஃபாரூக் என்ற பெயர் இடம்பெற்றிருக்கிறது. நல்லதை கெட்டதிலே இருந்து பிரிப்பவர் என்று பொருள்படக்கூடிய இந்த பட்டத்தை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருங்கிய தோழமை கொண்டு அவர்களால் சொல்லப்படுகின்ற விஷயங்களை உடனே எடுத்து நடக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஆற்றல் மிக்கவர்கள். இந்த உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய கருத்தின் அடிப்படையிலே சில விஷயங்கள் வருகின்ற போது ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொல்வார்கள், அதற்கு தீர்வு காண்பதற்காக வேண்டி. அப்படிப்பட்ட வேளையிலே உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன கருத்தின் அடிப்படையிலே வேதமறை குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது என்பதையும் பல்வேறு வரலாற்று சான்றுகள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அவர்கள் இந்த சமுதாயத்தினுடைய நன்மதிப்பையும் இந்த சமுதாயத்திற்கு தேவையான சகலவிதமான வாய்ப்புகளையும் தன் ஆட்சி காலத்திலே உருவாக்கி கொடுத்தார்கள். இவர்களை குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, நான் உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது கனவில் மக்களில் சிலரை பார்த்தேன். அவர்கள் மீது பலவிதமான சட்டைகள் அணிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் என்னிடம் எடுத்து காட்டப்பட்டனர். அச்சட்டைகளில் சில அவர்களுடைய மார்பு வரை நீண்டிருந்தன, இன்னும் சில அதற்கும் குறைவாக இருந்தன. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தரையில் இழுபடும் அளவு நீண்ட சட்டை அணிந்தவர்களாக என்னிடம் எடுத்து காட்டப்பட்டார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற அந்த வேளையிலே நபித்தோழர்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீளமான சட்டை அணிந்திருந்தார்களே, அதற்கு என்ன விளக்கம் என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது அவர்களுடைய மார்க்கத்தினுடைய விசாலத்தன்மையை காட்டுகிறது. மார்க்கத்திலே எந்த அளவுக்கு அவர்கள் முழுமையாக இருக்கிறார்கள் என்பதை சுற்றி காட்டுகிறது என்று குறிப்பிட்ட இந்த செய்தியும் சஹீஹுல் புகாரியிலே இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அமீருல் முஃமினீன் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வியலுடைய உண்மை நிலைப்பாடுகளை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அல்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.